அஸ்லாம் வலைக்கம் ஹாய் எவ்ரிவான் ஸ்பெஷல் ஸ்பெஷலாய ரெசிபி பெருநாளுக்கு ஆக வைத்து நல்ல ஒரு டெசர்ட் சொல்லலாம் மேங்கோ யூஸ் ஆக்கி எங்கேனா ஆக்குறேன்ட்டு நோக்கா உடை மேங்கோ டபல் லேயர் டெசர்ட் ஆகு ஃபஸ்ட்டுக்கு நானோடய ஒரு மேங்கோ எடுத்துறேன் இதில் கட் ஆக்கித்து இதில் பல்ப் எடுத்து விடணும் நானோடய மிக்ஸி ஜாருக்கு ஒரு கப் தரேன் மேங்கோ பல்பட்டோம் இல்லை ப்ளீஸ் எல்லோரும் நீ வீடியோ ஸ்கிப் ஆக்காண்ட்டே லாஸ்ட்டு தோலை நோக்கரும் அதே போல் நாங்கள சேனல் காயத்தரை சப்போர்ட் ஆக்கி வைக்கிறோம் எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் ஆக்கிறோம் இதில் இப்போ பிளெண்ட் ஆக்கி எடுக்கணும் இதோட மேங்கோ ப்யூரி ரெடி ஆயிடு இதில் ஒரு பவுல் கிட்டத்து போய்க்குறோம் ப்ளீஸ் ஆரெல்லாம் நம்மளை சேனல் ஃபஸ்ட் டைம் நோக்கியோ உள்ளாரா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஆக்கோரும் அதேபோல் ஆத்தரை நாங்கள் சேனல்க்கு சப்போர்ட் ஆக்கியோ வைக்கிறோம் இதூட மேங்கோ ப்யூரி ரெடி ஆயிடு இதனை நெக்ஸ்ட் எந்தாக்கணும் டூ நெக்ஸ்ட் சொல்ல நான் ஃபஸ்ட்டு கூட ஒரு இடத்துக்கு ஒரு கப்புத்தரை மில்க் ஆட் ஆக்கணும் அதே கப்ல ஆஃப் கப்ரஹத்திர தண்ணி ஆட் ஆக்கோரு நான் த்ரீ டேபல் ஸ்பூன் சுகர் இட்டோல்ல ஸ்வீட்ஹத்திர வேணும் நோக்கிட்னிங் இட்ரு யார வேணும் யாரும் இல்லைட்டேத்து நல்ல ஒரு அடிப்படி டேஸ்டியாய் இ டெசர் எல்லாரும் மஸ்டைத்து ட்ரை ஆக்கோரு ഇതോടെ ശുഗർ ഇട്ട് തെക്സ്റ്റ് ഇത് നമുക്ക് വൺ അൻഡ് ഹാഫ് ടേബൽ സ്്പൂൻ കോർ ഫ്ലോർ ഇല്ലെ കാര്ം ഫ്ലോർ ഇല്ല ചൈന ഗ്രാസും ഇടാ അഗർ അഗർ പൗഡർ ഉണ്ട് വേണ്ടല്ലേ അത് ഇട ഇപ്പ നമ്മള് ഫ്ലേമ് ആൻ ആക്കിത്ലെ ആൻ ആക്കണ്ടെ ഫസ്റ്റ് ഇവർക്ക് നല്ലവർക്കും മിക്സ് ആക്കി തെക്കൊന്നു ഇത് ലംസ് ഇക്കോതീരാ ಅಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಆಕಿಲ್ ಪಿನ್ನೆ ಫ್ಲೇಮ್ ಆನ್ ಹಾಕೋನು. ನಲ್ಲ ಟೇಸ್ಟಿ ಇದೆ ಕರು ಎಲ್ಲರೂ ಮಿದ್ರೇ 4 ಜನ ಟ್ರೈ ಆಕಕರು. ಮ್ಯಾಂಗೋ ಸೀಸನ್ ಆಯಿತು ಕೊಂಡಿದು ಹೈಯೆಸ್ಟ್ ಅಲಿಕೋ ಮ್ಯಾಂಗೋ ರೆಸಿಪೀಸ್ ಆಕಿ ವೇಕ್ರರು. ಸೊ ನೀಂಗೂ ಮಿದ್ರೆ ಇರ್ಕ ಟ್ರೈ ಆಕಿಕಿತ್ ನಿಮ್ಮ ಫೀಡ್ಬ್ಯಾಕ್ ಕಮೆಂಟ್ ಅಲ್ಲಿ ಸೊಲ್ಲೋರು. ಇದೊಡಿ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ತೈತು ನೆಕ್ಸ್ಟ್ ಫ್ಲೇಮ್ ಆನ್ ಹಾಕಿತ್ತು ಇದೇ ಪೊಲಿದ್ರೆ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಹೊಂಟಿ ಇಕ್ಕೊನು ಕಂಟಿನ್ಯೂಸ್ ಐತೆ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಒಯ್ಕೊಂಡಿದ್ರೆ ಇದಕ್ಕೆ ತಿಕ್ನೆಸ್ ಬಂಡ ತೋಲು ಇದೇ ಪೋಲೆ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋನು ಇದು ದಪ್ಪ ಅವರ ತೋಲು പ്ലീസ് ആരെല്ലാം ഞങ്ങളുടെ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ആക്കാണ്ടേ നോക്കിയോ ഉള്ളാരോ പ്ലീസ് സബ്സ്ക്രൈബ് ആക്കോരു അതേപോലെ ആ എത്ര സപ്പോർട്ടാക്കിയോ ഇക്കറു സമ്മാസി വേണുണ്ടായെങ്കിൽ ഞങ്ങളുടെ ചാനലുകൾ കനക്ട് ആവു നോക്കൂ ഇതേപോലെ മിക്സ് ആക്കി இதோட கட்டி ஆகும் பார்த்து நோக்கிரும் இதனும் கட்டி ஆகணும் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு மிக்ஸ் ஆக்கி வைக்கணும் இது இப்போ ஃப்ளேம் ஆஃப் ஆக்கிட்டு ಕೂಲ್ ಡೌನ್ ಆಗಬೇಕುನು ನೆಕ್ಸ್ಟ್ ನಾನು ಸೇಮ್ ಅದೇ ಇಡತಕ್ಕೆ ಒಂದು ಕಪ್ ರೇ ಮ್ಯಾಂಗೋ ಪ್ಯೂರಿ ಎತ್ತು ಬಚ್ಚಿಂದ ಅದ್ರ ಇಡೋನು ಇದಕ್ಕಿಪ್ಪ ಹಾಫ್ ಕಪ್ ರ ಸೇಮ್ ಅದೇ ಕಪ್ಲ್ ತನ್ನಿ ಆ್ಯಡ್ ಹಾಕೋರು ടേബിൾ ടേബിൾ ടേസ്റ്റിക്ക് എത്ര ടേസ്റ്റ് എണ്ണോ കിട്ടുർ ഫസ്റ്റ് കാര്യ ഫ്ലോർ ഇല്ല അഗർ അഗർ പൗഡർ പൗഡർക്ക് ചൈന ഗ്രാസ് അത് இது நான் உடே ஃபிளேம் ஆன் ஆக்கித்லே ஃபஸ்ட்டு இதரெல்லாம் நல்லவர்க மிக்ஸ் ஆக்கியல் பின்னே ஃபிளேம் ஆன் ஆக்கோனு இதில் லம்ஸ் இக்கோத்தீர கரெக்டைத்து மிக்ஸ் ஆக்கோனி ஃபஸ்ட்டு அதில் பின்னே ஃபேம் ஆன் ஹாக்கித் வைக்கணும் நல்ல டேஸ்டியே டெசர் இது எல்லாரும் மஸ்டைத்து ட்ரை ஆக்கோரு ஊடே நானிப்பா ஃப்லேம் ஆன் ஆக்கிடு ಆನ್ ಹಾಕಿತ್ತು ಇದೇ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಹೊಂಟೆ ಇಕ್ಕೋನು ಕಂಟಿನ್ಯೂಸ್ ಆಗಿತ್ತು ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋರಿ ಇದೇಪೋಲೆ ಈಗಿನ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೊಂಬತ್ತಿಗೆ ನಿಂಗೆ ಗಟ್ಟಿ ಆಮತಗುಂತವರು ಮೀಡಿಯಂ ಫ್ಲೇಮ್ಲಿ ಬಚ್ಚಿತ್ತು ಇದೇ ಪೋಲೆ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋನು ಈ ಮ್ಯಾಂಗೋ ಮಿಕ್ಸು ಗಟ್ಟಿ ಇತ್ತು ಎನಿ ಫ್ಲೇಮ್ ಆಫ್ ಹಾಕಿತ್ತಿದ್ರಿ ಕೂಲ್ ಡೌನ್ ಆಗಬೇಕುನು பூடி ஒரு பவுல் இடத்துக்கே க்ளாஸ் பவுலு இதுக்கு ஃபஸ்ட் லேயர் ஐத்து மோ மிஸ் உண்டலில் ரெடி ஆக்கி விச்சது அதை இங்கே ஆட் ஆக்கோணு நெக்ஸ்ட் இதே மேலுக்கு ஃபஸ்ட்டு ஆக்கி விச்சி கார்ன்ஃப்ளர் மிஸ் உண்டலே அது ஆட்ணோணு நல்ல அடிப்பொழி டேஸ்டியாக ரெசிபி எல்லாரும் மஸ்ட் ஆயிட்டு ட்ரை ஆக்கிறோம் இது கோல்ட் ஆயுங்கிறது சொல்லவே இல்லை கூட கான்ஃப்ளவர் மிக்ஸ் இட்டல் பின்ன நெக்ஸ்ட்டு என்ன இருக்கா மேங்கோ மிக்ஸ் இதே போல் ஆட் ஆக்கணும் ஒரு ஒரே லேயர் ஐத்து செட் ஆக்கியோம் போனது நோக்கிற நெக்ஸ்ட்டு கூட బదులైన వరక మ్యాంగో మిక్స్ యాడ్ ఆకోను నోకుంభమే తిన్నోను ఉంటా సార్ అత్తరూరు టేస్ట్ చేయ రెసిపీ எல்லாரும் மஸ்ட் ஆயிட்டு ட்ரை ஆக்கிறோம் மேங்கோ மிக்ஸ் இட்டுது இதே இதே போல் ஸ்ப்ரெட் ஆக்கணும் நெக்ஸ்ட் இதுக்கு கார்ன்ஃப்ளோர் மிக்ஸ் ஆட் ஆக்கணும் இன்னொரு லேயர் ஐத்து இதே போல் நீங்கள் எத்தனை லேயர் ஆக்குகோ எத்தனை லேயர் ஆக்க இல்லைங்க ಖಾಲಿ ಜನ್ ಲೇಯರ್ ಹಾಕಿಂಗು ಮೇ ಲೇಯರ್ ಇತ್ತು ಮ್ಯಾಂಗೋ ಮಿಕ್ಸು ಇನ್ನೋರ್ ಲೇಯರ್ ಈ ಫ್ಲೋರ್ ಮಿಕ್ಸ್ ಇಟ್ಟಿಂಗೈತು ಟೇಸ್ಟ್ ಅಂತೂ ಎಮ್ಮೆ ಐತಿತ್ತು ಎಲ್ಲರೂ ಟ್ರೈ ಆಗೋರಿದ್ರಿ பெருநாளுது அடிப்பொழியாய டெசர்ட் இது மஸ்ட் ஆயிட்டு ட்ரை ஆக்கிறோம் சும்மா ஈஸியாயித்தாக்கா அதே போல டேஸ்ட் வந்து வாவ் இதோட லாஸ்ட் லேயர் மேயலுக்கு டாப்புக்கு மேங்கோ மிக்ஸி டவுலில் இதோ தின் லேயர் ஆக்கிட்டு ஸ்ப்ரெட் ஆக்கி கொடுத்தங்க இது ಹೆಂಡತಿ ರೆಸಿಪಿ ಎಲ್ಲರಿಗೂ ಇಷ್ಟ ಇಷ್ಟ ಆಯ್ಕೆ ಪ್ಲೀಸ್ ಒಂದು ಲೈಕ್ ಹಾಕೋರು ಇದ್ರೆ ಕಂಪ್ಲೀಟ್ ಇದು ಸೆಟ್ ಹಾಕಿಯಲ್ಪನ್ನೆ ಒಂದು ಹಾಫ್ ಅನ್ ಅವರ್ ಇಲ್ಲಂಗೆ ಒನ್ ಅವರ್ ಆಯಂಗೆ ಫ್ರಿಡ್ಜಲ್ಲಿ ಬೇಕು ಕೋಲ್ಡ್ ಆವಾಗು ಮ್ಯಾಂಗೋ ಡಬಲ್ ಲೇಯರ್ ಡೆಸರ್ಟ್ ರೆಡಿ ಆಯ್ ಇ ಈ ರೆಸಿಪಿ ನಿಂಗೆ ಎಲ್ಲರ್ಮ ಇಷ್ಟ ಇಷ್ಟ ಆಯ್ ಪ್ಲೀಸ್ ಲೈಕ್ ಕಮೆಂಟ್ ಆಕರೋ ಅದೇಪೇಲೆ ನಾವು ಚೇನಲ್ಗೆ ಆಯತ್ತರ ಸಪ್ಪ ನಿ ಫೇಮಿಲಿ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಎಲ್ಲರ್ಮ್ ಷೇರಾಕಿ ಕೊ ನೋಕಗಿ ಸೂಪರ್ ಐತ್ಕೊಂಡಲ್ಲಿ ಟೇಸ್ಟ್ ಅಂತ ಚಲ್ಲೇ ಇಲ್ಲ ಪ್ಲೀಸ್ ಎಲ್ಲರೂ ಮಸ್ಟ್ ಐತೆ ಟ್ರೈ ಆಕನೇ ಅದೇಪ ಫೀಡಬೇಕ್ಕ ಕಮೆಂಟಿ ಚಲ್ಲರೂ பெருநாள் கற்று எல்லாரும் ட்ரை ஆக்கிறோம் ஓகே இதே போலத்தை சும்மா ஈஸியாக சிம்பிளாகி ரெசிபி வேணும் டாய்ங்க டெசர்ட்ஸ் பேணும்ட்டாங்க ப்ளீஸ் நாங்கள் சேனல் சப்ஸ்க்ரைப் ஆக்கூறும் அதே போல் நாங்கள் சேனலுக்கு ஆயத்தரை சப்போர்ட் ஆக்கி வைக்கிறோம் நீங்கள் சப்போர்ட் எப்பவும் நாங்கள் சும்மா இம்பார்ட்டண்ட் ஸோ ப்ளீஸ் எல்லோரும் எல்லோரும் நாங்கள் சேனலுக்கு ஆயத்தர சப்போர்ட் ஆக்கறோம் வீடியோ நோக்கி எல்லாருக்கும் ஜஜக்கல்லா ஹைர் தேங்க் யூ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்